இந்த பாசுரத்திலே ஆயர்பாடி பெண்கள் பெரும்பாலும் கண்ணனுடைய பிள்ளை பருவத்து நிகழ்ச்சிகளை அழகுற எடுத்து மொழிகின்றார்கள். முதலில் கண்ணன் தேவகிக்கும் வசுதேவனுக்கும் மகனாகப் பிறந்து கம்சனால் கொல்லப்பட்டு விடுவான் என்பதனால் ஆயர்பாடியில் விடப்பட்டு யசோதை நந்தகோபன் மகனாய் மறைந்து வளர்ந்து மக்களுக்கு தீங்கு விளைத்த கொடுங்கோலன் கம்சனை வதம் செய்து மக்கள் வயிற்றில் எரிந்த நெருப்பையெல்லாம் கம்சன் வயிற்றில் போட்ட நெடுமாலே, உன்னை யாசித்து வந்திருக்கின்றோம் நாங்கள். நீ இப்பொழுது உன் பறையை தருவாயே ஆனால் உன்னுடைய பெரும் செல்வத்தினையும் வீர மேம்பாட்டினையும் புகழ்ந்து பாடி எங்கள் வருத்தத்தை தீர்த்து கொண்டு மகிழ்ச்சி அடைவோம் என்கிறார்கள் ஆயர்பாடி பெண்கள்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கில்லன் ஆகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றாள் ஆண்டாள்.